பாம்பே டையிங்கை வீழ்த்தி polyster போரில் எப்படி வென்றார் திருபாய் அம்பானி? ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு இலவசமாக இன்டர்நெட் சேவை வழங்கி அந்த துறையில் கால் பதித்து தற்போது இரண்டாவது பெரிய சேவை வழங்குநராக முன்னேறியுள்ளது. 170 நாட்களில் 10 கோடி வாடிக்கையாளர்களை பிடித்த ஜியோ தற்போது 30 கோடி வாடிக்கையாளர்களை கடந்துள்ளது. இந்த வெற்றிக்கான இலக்கணத்தை முதன் முதலில் வகுத்தவர் முகேஷ் அம்பானியின் தந்தை திருபாய் அம்பானி. முகேஷ் அம்பானிக்கு இருந்த வாய்ப்புகள் திருபாய் அம்பானிக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்கவில்லை. முட்டி மோதி குட்டிக்கரணம் போட்டுதான் வர்த்தகத்தில் ஜெயித்தார். அதில் குறிப்பிடத்தக்கது polyster போர். polyster துணி வர்த்தகத்தில் ஏற்கனவே இருந்த பாம்பே டையிங் என்ற நிறுவனத்தை அவர் எப்படி வீழ்த்தினார் என்பதை கேட்பது மிகவும் சுவாரஸ்யமான ஒன்று. polyster துணி உற்பத்தியில் யார் முதல் இடத்தை பிடிப்பது என்ற போட்டி 1980 மற்றும் 90 காலகட்டத்தில் பாம்பே டையிங் என்ற புகழ்பெற்ற நிறுவனத்துக்கும் புதுவரவான ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கும் இடையே நடைபெற்றது. இதுகுறித்து ஊடகத்திற்கு பேட்டியளித்த பாம்பே டையிங் நிறுவன தலைவர் நுசி வாடியா ரிலையன்ஸ் மீது பல பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அந்த போரில் தான் தொழில் தர்மத்தை பின்பற்றியதாகவும் ரிலையன்ஸ் மோசடி செய்து போரில் வென்றதாகவும் அவர் குறிப்பிட்டார். அவரது பிரதான குற்றச்சாட்டு, ரிலையன்ஸ் டெல்லியில் உள்ள முக்கிய அரசியல்வாதிகள் அதிகாரிகளை தன் பக்கம் ஈர்த்து அவர்களுக்கு வேண்டியதை செய்து தங்களது தொழிலுக்கு ஏற்றாற்போல் சட்டங்களையே மாற்றியதாக அவர் குறிப்பிடுகிறார். அதேபோல தனது நிறுவனத்துக்கு கிடைக்க வேண்டிய அனுமதிகள் காலதாமதமாக வழங்கப்பட்டதாக குற்றம் சாட்டினார். குறிப்பாக ஒரு இயந்திரத்தை வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்தால் அந்த இயந்திரம் படகு துறைகளில் கிடந்து சீரழிந்து போகும் வரை தனக்கு அனுமதி கிடைக்காது என குறிப்பிட்டுள்ளார். அந்த காலகட்டத்தை லைசன்ஸ் ராஜ்யம் என அழைப்பார்கள். அதாவது எதற்கெடுத்தாலும் அரசிடம் அனுமதி வாங்க வேண்டும். இதில் குறிப்பிடத்தக்க குற்றச்சாட்டு, பாம்பே டையிங் உள்நாட்டில் DMT என்ற ரசாயனத்தை உற்பத்தி செய்ய பயன்படுத்தியது. இதற்கு இந்திய அரசு வரி விதித்து இருந்தது. ஆனால் ரிலையன்ஸ் அதே தன்மை கொண்ட PTA என்ற ரசாயனத்தை வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்து polyster பிலாமெண்ட் யானுக்கு பயன்படுத்தியது. இதற்கு வரிகள் விதிக்கப்படவில்லை. இதனால் மிக குறைந்த செலவில் ரிலையன்ஸால் உற்பத்தி செய்ய முடிந்தது. அப்போது நிதியமைச்சராக இருந்த பிரணாப் முகர்ஜியின் தயவாலும் பிரதமர் இந்திரா காந்தியின் ஆசையாலும் இது சாத்தியப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் இந்திரா காந்தியுடன் பொதுவெளியில் அதிகம் தோன்றினார் திருபாய் அம்பானி. இப்போது அவரது மகன் mukesh ambani பிரதமர் மோடியுடன் சுற்றுவது உங்கள் நினைவுக்கு வரலாம். இதுவே அரசு ரிலையன்ஸுக்கு காட்டிய மிகப்பெரிய சாதகம் என குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதே நேரம் இந்திய நிதித்துறை அமைச்சராக VP Singh பதவியேற்ற பிறகு அவர் ரிலையன்ஸுக்கு காட்டி வந்த தயவை கண்டுபிடித்தார். ரிலையன்ஸ் பயன்படுத்தி வந்த PTA ரசாயனத்தையும் அவர் வரி விதிப்பு பட்டியலுக்குள் கொண்டு வந்தார். ஆனால் இந்த இடத்தில்தான் திருபாய் அம்பானி தான் யார் என்பதை இந்த உலகத்திற்கு நிரூபித்தார். VP சிங்கின் நடவடிக்கைகளை தனது ஒற்றர்கள் மூலம் முன்கூட்டியே அறிந்து கொண்ட திருபாய் அம்பானி ஒரு வருடத்திற்கு தேவையான PTA ரசாயனத்தை முன்கூட்டியே ஆர்டர் செய்து இறக்கிவிட்டார். இங்கும் தனது எதிரிகளை தோற்கடித்தார் திருபாய் அம்பானி.
polyster போரில் பங்கு பெற்ற இரண்டு தொழில் அதிபர்களும் சாதி மற்றும் அரசியல் செல்வாக்கு பெற்றவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருபாய் அம்பானியை பொறுத்தவரை அவர் குஜராத் மோதிபனியா சாதியை சேர்ந்தவர். அதேபோல் நுசி வாடியா பார்லி சமூகத்தை சேர்ந்தவர். இவரது தாய் டினா வேறு யாரும் அல்ல, பாகிஸ்தான் நிறுவனர் முகமது அலி ஜின்னாவின் மகள். முகமது அலி ஜின்னாவின் மனைவி பார்சி சமூகத்தை சேர்ந்த ரத்தன்பாய் ஆவார். இவர்களது மகள்தான் டினா. இவர் பிரபல பாம்பே டையிங் நிறுவனரான நெவிலி வாடியாவை திருமணம் செய்து கொண்டார். நுஸ்லி வாடியாவை கார் ஏற்றி கொலை செய்ய முயற்சித்ததாக ரிலையன்ஸ் நிறுவனத்தின் மேலாளர் உட்பட சிலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு 2023ஆம் ஆண்டு வரை நிலுவையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே அந்த காலகட்டத்தில் திருபாய் அம்பானி வாடியா இடையேயான polyster யுத்தம் மிகவும் பரபரப்பானது. வாடியாவிற்கு ஆதரவாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை, அதன் நிறுவனர் ராம்நாத் கோயங்கா, முன்னாள் மத்திய அமைச்சர் அருண் ஷோரி, தமிழ்நாட்டை சேர்ந்த ஆடிட்டர் குருமூர்த்தி ஆகியோர் செயல்பட்டனர்.